சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி திருமஞ்சன விழாவையொட்டி கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்ய தடையில்லை என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இந்நிலையில் கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்த பிறகு பூஜைகள் தொடங்கப்பட்டன. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில்குமார். செந்தில்குமார், முழு விவரம்.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நாளை ஆனி திருமஞ்சன திருவிழாவை முன்னிட்டு தேரோட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. நாளை மறுநாள் தரிசனமும் நடைபெற வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு பூஜைகள் இருப்பதால் இன்று முதல் 13ஆம் தேதி வரை கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வது சிறிய இடமாக இருக்கும் என்பதால் அதற்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். கனகசபை மீது தரிசனம் செய்யும் போது நகைகள் இருக்கும், அதனால் அதற்கு அனுமதிக்க முடியாது என்கிற பொருள்பட கோயில் தீட்சிதர்கள் ஏற்கனவே கடலூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பிக்கு மனு அளித்திருந்தனர். இந்த 4 நாட்களும் பூஜைகள் எதுக்கும் இடையூறு ஏற்படக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். இந்நிலையில் நேற்று இந்த வழக்கு தொடர்பான ஒரு விசாரணை நீதிமன்றத்தில் வந்தபோது அரசு உத்தரவுக்கோ எந்த தடையும் விதிக்கப்படவில்லை. அப்படி இருக்கும்போது கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வதை தடுக்க முடியாது. அவ்வாறு சட்டத்தின் யாரும் கையில் எடுத்துக் கொள்ளக்கூடாது. சட்டத்தை மீறி ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அது குறித்து இந்து சமய அறநிலையத்துறை நடவடிக்கை எடுக்கலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை முதல் நடராஜர் கோயிலில் கனகசபை மீது ஏறுவதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இன்று காலை பூஜைகள் துவங்கியதும் சிறிது நேரம் கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் பூஜைகள் இருக்கிறது. பூஜைகள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. நாளை தரிசன விழா தொடங்கும் போது முக்கிய கட்டமாக தேர் நடைபெறுவதால் நாளை மூலவரான நடராஜரே தேருக்கு வரும். அதனால் இன்று வழக்கமான பூஜைகளை விட சற்று அதிக அளவிலான பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் தற்போது பூஜைகள் நடைபெற்று வருவதால் இந்த பூஜைகள் முடிந்த பிறகு மீண்டும் கனகசபை மீது ஏறி பக்தர்கள் வழக்கம் போல் தரிசனம் செய்வார்கள் என கோயில் நிர்வாகத்தின் சார்பில் தீட்சிதர்கள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பூஜை நடந்து கொண்டிருப்பதால் இன்றும் மீண்டும் கனகசபை மீது ஏறி பக்தர்கள் தரிசனம் செய்ய இருக்கிறார்கள். ஏற்கனவே தீட்சிதர்கள் 4 நாட்களுக்கு பக்தர்கள் கனகசபை மீது ஏறுவது சிரமமாக இருக்கும் என்று கூறி வந்த நிலையில் தற்போது நீதிமன்ற உத்தரவின்படியும் அரசாணைப்படியும் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்வது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.